வணக்கம். காலம் வந்து மாறினே இருக்கும். நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் ஞாயிற்றுக்கிழமை தான் பேசணும், சனிக்கிழமை தான் பேசணும், அடம் பிடிக்கிறது இல்லை, தமிழர்கள் கொண்டாடுறதுக்கு இல்லை. இது புது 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 வருஷம்னாக்கா வந்து வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, ஊருடன் ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது ஆஹா இனி கொடுக்கக்கூடாது, நாளைக்கு தான் இருக்கணும், நான் நியாயமாக இது இல்லை? புரட்சி அப்படின்ற பேரில் மற்றவங்களுக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு விஷயம் இல்லை. நான் சொல்கிறேன், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிற யாருன்னா வானா நான் சொல்லுவார், நீ சந்தோஷமாக இருக்கிறவங்கள ஏ என்ன இன்னைக்கு சந்தோஷமாகிற, நாளைக்கு சந்தோஷமா இரு அப்படி சொல்லுவாரா? எப்போவுமே சந்தோஷமாகிறது சொல்ல மாட்டார். இன்னைக்கு நம்ம பேசுறது ஊக்கம் அது கைவிடேல். ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு ரெண்டு மூணு வார்த்தைங்களே போட்டு போயிட்டு இருப்பாங்க ஔவையார். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படி சொல்லினே வந்தோம்னா ஊக்கம் அது கைவிடல். டாஸ்மார்க்கெல்லாம் கடையெல்லாம் இருக்குது சார், ஊக்கம் தரத்துக்கு மது இருக்குது, அது என்ன பண்ணக்கூடாது, எப்பவுமே கைவிடவே கூடாது, பாட்டிலும் கைமா திரியணும் அப்படி கூட நம்ம ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். ஊக்கம் அது கைவிடேல் அப்படின்னா ஊக்கம் தருகின்ற மதுவை கைவிடக்கூடாது எடுத்துக்கலாம். உள்ளத்து உடைமை அப்படின்னு சொன்னால், உள்ளத்துக்கு ஒரு மனுஷனுக்கு எது ஒரு உடைமை? நீங்கள் எது சொத்து சேர்த்தீங்க, எவ்வளோ பணம் சேர்த்தீங்க, எவ்வளோ பொருள் சேர்த்து வச்சுக்கிறீங்க, இல்லை எவ்வளோ நண்பர்கள் சேர்த்தீங்க, இல்லை எவ்வளோ அப்படின்னா அது கணக்கில் இல்லைங்க. அதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானதே இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக ஆகிட்டீங்க, இல்லை எவ்வளோ கூட்டம் உங்களுக்கு இருக்குது, புகழுள்ளவராக ஆகிட்டீங்க, நீங்கள் சத்து பேர் உங்களுக்கு பத்து செலவு வைப்பாங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் தன்னார்வப்பட்டீங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்க, அந்த மாதிரி ஊக்கமாக இருக்கிறவங்களுக்கு சோர்வு அப்படின்றது ஒன்று வர்றதில்லை. வந்தாலும் அது ரொம்ப நாளாக நிலைக்கிறது இல்லை. ஊக்கமாக இருக்கிற மனிதர் என்ன ஆகிடுவார்? உற்சாகம் தானாக உள்ளே வந்துடும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவர் எடுத்துன்னு வர முடியும். ஊக்கமாக உள்ள ஒரு மனிதர் என்ன பண்ணுவார்? எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை எளிதாக எடுத்துன்னு வருவார். ஊக்கமாக இருக்கிறதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, படுத்த உடனே தூங்கிடணும், தூங்க எழுந்த உடனே எழுந்துக்கணும். ஊக்கமாக இருக்கிறால மட்டும்தான் இது சாத்தியப்படும். ஏன்னா நல்லா சுசுன்னு இருக்கும்போது ஏன் போய் படுக்கணும்? நல்லா வேலை செய்ய முடியும், உழைக்க முடியுன்ற போது நம்ம போய் படுப்போமா? என்ன செய்வோம்? தன்னார்வப்படுற மனிதர் ஏதோ ஒன்று படிக்கலாம், இல்லை எழுதலாம், ஏதோ ஒன்று செஞ்சுனே இருக்கலாம்னு அப்படியே படிச்சுனே இருப்பாங்க. நிறைய பேர் தூக்கம் வரலன்றதுக்காக படிப்பாங்க. படிச்சுனே இருந்தாலும் அடுத்து ஒன்று குழந்தை படிக்குதுன்ட்டு அந்த புக்கு எடுத்து இல்லை தூங்குறதுக்குன்னே படிக்கிறதுன்னு ஒரு ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னாக்கா நிறைய சிந்திச்சோம்னா கண்ணுக்கு மூளைக்கு வேலை கொடுத்தோம்னா டயர்டாகிடும். அப்போ தூங்குறதுன்ற மாதிரி ஊக்கம் வந்தால் தூக்கம் வராது. படிக்கணுன்ற ஊக்கம் வந்தால் தூக்கம் வராது. தூக்கம் வந்தோன்னா ஊக்கம் வராது. தூக்கம் வந்தால் என்ன பண்ணாது? ஊக்கம் வராது. அப்போ தூக்கம் வந்துச்சு, ஊக்கம் ஏன் வரும்? ஊக்கம் எதுக்கு போய் படுப்பான் படுக்க போகும்போது? அப்போ தூக்கம் வரும்போது போனோம் பெட் பெட்டுக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கணும்?
எழுந்துன உடனே டக்குன்னு அப்படியே உங்களுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்துக்கணும். ஆனால் உங்களுக்கு முன்னாடி தான் நீங்கள் எழுந்துக்கிறீங்க. ஏதோ படுத்துறீங்க, நீங்கள் காலைல அலாரம் அடிக்குது, இல்லை அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கினீங்க, எழுந்த பேர் திரும்ப கொஞ்ச நேரம் படுக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்றைக்கி ஸ்கூல் லீவு தானே, ரேடியோவில் வர சொல்லிட்டாங்க நீங்கள் மழை பெய்யுமாமே. உடனே நம்ம என்ன பண்ணுறோம், கடைசி நேரத்தில் கடைசி அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே கடைசியாக பரபரன்னு இருப்பாங்க. கேட்டாக்கா ரொம்ப உற்சாகமாக இருக்கிற மாதிரி. அது பேர் உற்சாகம் இல்லை, பரபரப்பாக ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. பதட்டத்தோடு இருக்கிறதுக்கு பேர் என்ன இல்லை, உற்சாகமாக ஊக்கமாக இருக்கிறது அர்த்தம் இல்லை. ஊக்கமாக இருக்கிறதுனா துள்ளி துள்ளி குச்சின்னு இருக்கிறது, எகிரி குதிக்கிறது, அது பேரும் ஊக்கம் இல்லை. மீன் மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டி போட்டு உட்காந்து பாரு ஒருத்தர், பார்த்துருக்கலாம் நீங்கள். அவர் தான் ஊக்கமாகறாரு மீன் பிடிக்கிறதுலேயே குறியா. அந்த எப்போ வந்து அந்த நாக்கு பூச்சி வந்து முழுங்கிடுமோ, எப்போ வந்து அந்த தக்கையை வந்து தட்டுமோ, எங்கன்னா கவனிக்கலைன்னா புழு வரைக்கும் கொந்தி சாப்பிட்டு போயிடும், வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த மீன் என்ன பண்ண முடியாது, பிடிக்க முடியாது. அப்போ பொறுமையாக இருக்கணும், நல்லா நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், செயல் பண்ணணும். ஆனால் என்ன பண்ணக்கூடாது, டயர்டாகிற மாதிரி சோர்வு அடைகிற மாதிரி நீங்கள் ஊக்கமாகறேன் அப்படின்னு சொல்கிற பேரில் மது என்ன செய்யும், ஊக்கப்படுத்தும், பூசிங் தான். ஆனால் மறுநாள் டயர்டாகிடுவீங்க, தலைவலிக்கும், சோர்வாகிடும், ஒரு மாதிரி மந்த புத்தி ஏற்பட்டுரும், குழப்ப மனநிலை தரும். அது ஒரு ஆளாளுக்கு குடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும், அதெல்லாம் ஆளாளுக்கு அது மாறும். ஆனால் நான் சொல்கிற ஊக்கம்னா இல்லை, இந்த மாதிரி சோர்வு தட்டுறது இல்லை. வாழ்க்கையில் நீங்கள் எப்பவுமே உற்சாகமாக இருங்க. எப்போவுமே என்ன, இந்த எறும்புக்கிட்ட போய் பாருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் உங்களை அவங்கக்கிட்ட இவங்க எல்லாம் பார்க்காதீங்க. உள்ளேருந்து ஒருத்தன் சொல்கிறான், அவங்களுக்குள்ளேருந்தே பாடுறா சைடான்ட்டு. உள்ள இருக்கிறவன் உங்களை ஏமாத்துறான், இல்லை உள்ள இருக்கிறவன் உங்களை சோர்வு அடிக்க செய்கிறான், உள்ள இருக்கிறவன் உங்களை பயமுறுத்துறான். இதெல்லாம் கர்மத்தோடு ஆனது. உள்ளேருந்து ஒன்று சொல்லுது இல்லை, தூங்கு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குன்றது பார்த்தீங்களா. அவர் யாருன்னா வினைப்பதிவாளர். அவர் உள்ளவே இருந்துன்னு நம்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி சித்ராகுப்தன் ஒருத்தர் சொல்லுவாங்க கதையிலலாம். அவர் ஒரு பெரிய நோட்டு ஒன்று வச்சுங்கிறாரு, அவர் உங்கள் கணக்கெல்லாம் பார்த்துங்கிறாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா சித்ராகுப்தன் கணக்கெல்லாம்? சித்ராகுப்தன்றவன் யாருன்னா வரைய முடியாத ஒருத்தன் உள்ளகிறான், வரையறுக்க முடியாத ஒருத்தன் எல்லாருக்குள்ளும் வந்து அவன் ஒரு கணக்கு போட்டு வச்சுங்கிறான். அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு தோண வைக்கிறான். ஆனால் இந்த ஊக்கமாக இருக்கிறவர் அவனையும் கிராஸ் பண்ணலாம். யாரையும் நீங்கள் வெற்றி பெற வேண்டியவர் வெளியே இல்லை, உங்களுக்குள்ளோ. நீங்கள் தோற்று போகிறது வெளியே இல்லை, உங்களுக்குள்ளோ. உங்களுக்கு ஏற்படுற அசிங்கம் வெளியே இல்லை, உங்களுக்குள்ளோ. நீங்கள் யாரையோ பார்த்து ஏதோ ஒன்று ஆகிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களுக்குள்ளே தான், உங்களுக்கு வெளியே ஒன்றுமே இல்லை. நீங்கள் எல்லாம் வெளியே நடக்கத்தான் நினச்சினுக்கிறீங்க. யாரோ பார்த்து உங்களை அசிங்கமாக பேசணுன்னு உங்களுக்கு வலிக்கிறதுக்கு காரணம் உள்ள நீங்கள் அசிங்கமாக பார்க்குறீங்க ஒன்று. உங்களுக்குள்ள நிறைய கணக்குங்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க, இது சரி, இது தப்பு, இது கரெக்டு, இப்படி வாழணும், இப்படி இருக்கணும்லாம் இருக்கிறீங்க. அதோட ஒத்து போகிறது தான் வெளியே பார்க்குறீங்க, ஒத்து போகாதது தான் முரண்பட்ட மாதிரி பார்க்குறீங்க. ஒரு மனிதர் ஒரு இந்துவாக பிறகு, ஒரு முஸ்லீமாக பிறகு, ஒரு கிறிஸ்துவராக பிறகுலாம் என் கூட சண்டை போடுறவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், ரசிச்சிருக்கலாம். நீங்கள் என்ன இந்த எப்படி வந்து தீடதம் போடுறான்னுட்டு. ஏன் அப்படின்னா அவர் உள்ளே போயிடுச்சு.
ஏதோ ஒன்று சொன்ன உடனே சாஃப்ட்வேர் உள்ளே என்ன பண்ணாங்களோ அது மாதிரியே வேலை செய்யுது. சொந்தமாக ஒன்று இருக்குது நமக்கு. நாமளே என்ன பண்ண முடியும்? கிரியேட் பண்ண முடியும், அழிக்க முடியும், டெலிட் பண்ண முடியும். திரும்ப என்ன பண்ணலாம்? சாஃப்ட்வேரை ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியும். நம்மளை நாம் எல்லாத்துலையும் என்ன செய்யலாம்? புதுமையாக போடலாம். கடந்த ஆண்டில் நீங்கள் எது ஏதோ பண்ணியிருக்கலாம், இந்த வருஷம் விட்டுலாம், அடுத்த வருஷம் விட்டுலாம்லாம் நீங்கள் நினச்சிருக்கலாம், இல்லை சாதனை சாதிச்சிருக்கலாம், இல்லை சாதிக்காமல் இருக்கலாம், பட்டியலிட்டிருக்கலாம், பட்டியல் இடாமல் இருக்கலாம். நிறைய பேர் பட்டியலாம் இட்டிருப்பாங்க, நான் இது சாதிச்சிருக்கிறேன், அடுத்தது இதை சாதிப்போம், பட்டியல் இடுறவராக இருக்கலாம், இடாத இருக்கலாம். இலக்கு இன்பமாகவும் அதை அடையா அதை அடையிறதுக்கு இல்லை அதோடவே எப்பவுமே இருக்கிறதுக்கு ஊக்கப்பட்டுன்னு இருக்கணும். அந்த மாதிரி தன்னார்வம் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா என்ன பண்ண மாட்டீங்க? சோர்வடைய மாட்டீங்க. நீங்கள் பெரிய பணக்காரனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பணக்காரன் ஆகுங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு, இல்லை குன்று ஏறுனா அடுத்தது மலை, அதுக்கு அடுத்தது அப்படி போகலாம். வளர்ச்சிக்கு ஒன்றும் தப்பு இல்லை. ஒன்றும் அதில் அதில் வந்து யாரும் வந்து பிடுங்க போகிறதில்ல, யாரும் உங்களை ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வளர வளர பிரித்தியாருக்கு உதவுறீங்க, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். வளர வளர என்ன பண்ணுறான், நிறைய பேர் வளர வளர பிரித்தியாருக்கு உதவாமல் இருக்கிறவங்களாம் வளர்ந்துங்கிறான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அவன் பக்கம் எடுத்துன்னு போகிறதுக்கு பத்து பேர். ஆனால் நேர்மையான ஒரு மனிதன் வளர்ந்தான்னு வச்சுங்களேன், பத்து பேர் கட்டாயம் வளர்ந்துருப்பாங்க. நேர்மையான ஒரு விவசாயி வளர்றாருன்னா என்ன பண்ணியிருப்பாரு? நிறைய போகம் பண்ணி நெல் எடுத்திருப்பாரு. நிறைய பேர் என்ன பண்ணாரு அப்போ அவரு அவர் வசதியானார்னா என்ன அர்த்தம்? நிறைய பேருக்கு நெல் கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு. அப்போ அவர் என்னாரு? வளர்ந்தார். ஆனால் நிறைய பேர் ஏமாத்துக்காரங்களாம் வளர்ந்துட்டான் இப்போ. உண்மை நேர் நேர்மை என்ன? அதனால் நீங்கள் நேர்மையெல்லாம் விட்டுறாதீங்க. ஊக்கமாக இருக்கிற ஒரு மனிதன் எவ்வளோ எவ்வளோ நேர்மையாக இருந்தாலும் தோற்று போகிறது இல்லை. தோத்த மாதிரி தெரியலாம், அது வெளியே, உள்ளே தோற்று போகிறது இல்லை. வெற்றி வெளியே இல்லை, உள்ளே. யாருன்னா பாராட்டுறது வெளியே இல்லை. எல்லாம் நீங்கள் உங்களை நீங்கள் உங்களை பாராட்டிக்கோங்க. ஒரு கணம் உங்களை நீங்கள் உங்கள் உங்கள் தோள்களை தட்டி சோர்ந்து போகாதே அப்படின்னு சொல்லுங்கள். யாரை பார்த்து? உங்களை பார்த்து. மற்றவங்களுக்காக நீங்கள் இறக்கப்படுறதுக்கு முன்னாடி உங்களுக்காக இறக்கப்படுங்க. பிறத்தருடைய வெற்றியை நீங்கள் கொண்டாடுறதுக்கு முன்னாடி யாருக்காக யாருடைய வெற்றியை கொண்டாடுங்க? உங்களுடைய சின்ன சின்ன வெற்றிக்காக நீங்கள் கொண்டாடுங்க. பிரித்தியாருக்கு அது அசிங்கமாக இருக்கலாம். நீங்கள் பத்தாம் கிளாஸ் மட்டுமே படித்தவராக இருக்கலாம், அது உங்களுக்கு பெரிய வெற்றியாக இருந்திருக்கலாம். மற்றவங்களுக்கு பெரிய வசதியானவங்களாக இருக்கலாம், அவங்க நிறைய டிகிரிங்க படிச்சிருக்கலாம். ஆனால் அவருக்கு சந்தர்ப்பம் அவங்க அப்பா ஃபீஸ் கட்டிருப்பார். ஆனால் நீங்கள் உங்கள் உழைப்பிலேயே கட்டி படிச்சிருப்பீங்க, அது உங்கள் வெற்றி. அவரோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஒரு விசேஷம். நீங்கள் உங்கள் உங்கள் வெற்றியை கொண்டாட தயங்காதீங்க. உங்களை என்ன பண்ணுங்க, கொண்டாடுங்க. நீங்கள் கோணம் மூஞ்சா இருக்கலாம், இல்லை குரங்கு மாதிரி இருக்கலாம் மற்றவங்க பார்வைக்கு. ஆனால் உங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, இது கடவுள் கொடுத்தது, இது எனக்கே உரியது, நமக்கே உரிய முகங்கள் இதெல்லாம். நாமளே அக்செப்ட் பண்ணலன்னா, இந்த முகம் நல்லா இல்லை நாமளே சொன்னால், என் பல்லு சந்து சந்தாகுது நானே சொன்னால், சந்து சந்தா அழகாக இருக்குது. எப்படி சொன்னா, நான் குள்ளமாக அழகாக இருக்கிறேன், நான் குண்டாக அழகாக இருக்கிறேன், நான் ஒல்லியாக அழகாக இருக்கிறேன், நான் உயரமாக அழகாக இருக்கிறேன், நான் எப்படி எல்லாம் எப்படி சொல்லிக்கணும்? நீங்கள் அழகு உங்களை நீங்கள் நேர்த்தியாக ரசிக்கணும். உங்களை நீங்கள் அந்த உங்கள் ஊக்கம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்துறதுக்காக இருக்கணும். எங்கே போனாலும் எதுவாக இருந்தாலும் எந்த வேலை கொடுத்தாலும் எப்படி செய்யலாம்? நீங்கள் உற்சாகமாக ஐயோ டாய்லெட் கழுவி விட்டாங்களே, நல்லா கழுவுங்க. அது அடுத்த போகிற போன மேனேஜராக இருப்பான், யாரா இவ்வளோ சுத்தமாக கழுவிட்டு போனவன், நம்ம ஆஃபீஸ்க்கு வருவானா, இங்கே எவ்வளோ சம்பளம் வரான்னு கூட கேட்கலாம். நீங்கள் உங்கள் உங்களை நேர்த்தின்னு ஒன்று இருக்கும். பாண்டுரங்கன் வெறும் பானை மட்டுமே செஞ்சுருக்கிறாங்க. பெரிய ஞானிகள் வெறும் செருப்பு மட்டுமே தைச்சிட்டு போயிடறாங்க. அவங்களெல்லாம் நமக்கு அடையாளம் பத்துறது இல்லை. நிறைய பேர் அவங்களெல்லாம் நிறைய பேர் பேசுறது இல்லை, மறந்து வந்துட்டோம் காலத்தை தாண்டி நம்ம வரும்போது. வெறும் செருப்பு தைச்சிருந்தவர் தோத்தாபுரி எவ்வளோ பேர் இருந்துருக்குறாங்க, சாமியாருங்களாக இருந்துருக்குறாங்க. சக்கிலிங்களோட ஞானம் இருந்துருக்குது. செருப்பு தைக்கிறவங்களும் ஞானத்தோடு இருந்துருக்குறாங்க. ஊசி மணி விற்கிறது ஞானத்தோடு இருந்துருக்குறாங்க. மனுஷங்கறி சாப்பிட்றவன், மாடை இருக்கிறவன், வெட்டியான், எல்லாருக்கும் என்ன இருக்குது? ஞானம் இருக்குது. நாம் என்ன பண்ணோம்னா பரிசு அங்கே இருக்குது. ஞானம் என்ற ஒரு பரிசு நீங்கள் பெறணும் அப்படின்னு சொன்னால் ஊக்கத்தை என்ன பண்ணக்கூடாது, எப்பவுமே அசையாமல் பிடிச்சிக்கோங்க, தன்னார்வப்படுங்க. தோற்று போயிட்டாக்கா பரவாயில்ல, இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி முயற்சி செய்யுங்க. தோற்று போயிட்டா பரவாயில்ல, அடுத்த வாட்டி என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. நேர்மையை உங்களுக்கு நீங்களே புகட்டுங்க, வேற யாரும் புகட்டக்கூடாது. எதனா தப்பாக செஞ்சிட்டீங்கன்னா குற்ற உணர்வுலேயே நின்றாதீங்க, அடுத்த வாட்டி தப்பு செய்யாமல் பார்த்துங்க. ஒரு முறை தப்பு நடக்குது எல்லாருக்கும் சகஜம் தான், அதை வச்சு நான் அது அப்படியே அதே யோசிச்சு இருந்தீங்கன்னா வாழ்க்கை இல்லை. தப்பு நடக்குது எல்லாருக்கும் சகஜம் தான். பேசும்போது போகும்போது வரும்போது என்ன பண்ண முடியாது, இடரெழுத்து கால் இடரெழுத்து சறுக்கி ஊந்துருத்து சிக்கிக்கின்னு ஊந்துருத்துன்றதெல்லாம் நம்ம நடக்கும்போது எழுந்த உடனே பிறந்த உடனே நடந்தோம் இல்லை, ஒம்பது மாதம் காலமாக தான் நின்னோம். ஒரு குழந்தை பொ பிறந்த குழந்தை நிற்கிறதுக்கு ஒம்பது மாதம் ஆகுது. நாலு வாட்டி கீழே வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் ஒன்று உங்களை குற்ற உணர்வு யாருன்னா சொன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுறங்க. உங்களை சரின்னு ஒத்துக்காத மனிதர்களோட என்ன பண்ணாதீங்க, உறவாடாதீங்க. உங்களுக்கு தடையாக ஒருத்தர் இருக்கிறத விட நீங்கள் ஒண்டியாக இருக்கிறது மேலு. எப்படி உங்களுக்கு தடையாக ஒருத்தர் இருந்தாங்கன்னா கூட பாவம், நீங்கள் உங்களை விட பாவப்பட்ட ஜென்மம் இல்லவே இல்லை. எப்படி இருக்காதீங்க, தனியாக இருங்க. ஒருத்தரும் வேணாம் உங்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு உங்களுக்காகவே வந்துக்கிறீங்க. உங்களை கூட யாரும் சாக மாட்டாங்க. யாருன்னா உங்களை கூட சாவாங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள் கணவன் மனைவியா நண்பர்களா என்ன பண்ணியிருக்கலாம், இங்கே வந்திருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்கள் உங்கள் ஆர்வத்தில் கைவிடாமல் நீங்கள் உங்கள் செயல்களில் ஆர்வமாக இருந்துன்னு எழுந்துக்கும் போது எழுந்துருது, பேசும்போது பேசுறது, கோவப்படும் போது கோவப்படுறது, எதையும் தள்ளி வைக்காதீங்க. நிறைய பேர் உங்களுக்கு பொய் சொல்லி தெரிஞ்சுக்கிறான், கோவப்படாத கோவப்படாதுன்ட்டு. கோவப்படுறதுக்கான சந்தர்ப்பத்தோடு இருக்கிறவங்க எப்படி கோவப்படாமல் இருக்க முடியும்? கோவப்படுங்க. சமுதாயத்தில் அசிங்கம் நடக்கும்போது என்ன பண்ணுங்க, கேளுங்க. உண்மையிலே ஒரு அசிங்கம் நடக்கும்போது கம்முனுக்கிறதுக்கு அவனுக்கு கண்ணை குத்தான், காது மூக்கு வாயெல்லாம் குத்துறான், முள்ளு ஒன்று இருக்குது எடுத்து போடணும்ல. யாரோ ஒருத்தர் திருப்பி எடுத்து வந்து போட்டால் என்ன பண்ணான்? கோவப்பட்டு ரெண்டு போடணும், அப்போ தான் என்ன பண்ண மாட்டான் அவன், போட மாட்டான். அப்படியே விட்டு கோவப்பட மாட்டேன் தம்பி அது மாதிரி போடாதீங்கன்னா போடா அப்படின்வான். அதனால என்ன பண்ணாதீங்க நீங்கள். அது மாதிரி உங்களுக்குள்ளே தோன்ற உணர்வுகளெல்லாம் என்ன பண்ணாதீங்க, அவமதிக்காதீங்க. அதனால் என்ன பண்ணாதீங்க, அவமதிக்க. பொய் சொல்லி தெரியுறானுங்க. அன்பாயிரு அன்பா இருக்குன்னா என்னன்னு தெரியாமல் பேசிக்கிறான். அன்பா இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டான்னா அவனுக்கு தனக்குன்னு ஒரு பொருளையும் வச்சுக்க மாட்டான். அன்பா இருக்கிறவன் ரொம்ப அன்பா இருக்கிறவன் என்ன பண்ண மாட்டாரு, தனக்குன்னு ஒரு மரியாதையை கூட வச்சுக்க மாட்டான். அன்பானவன் என்னை மதிக்கணும், என்னை பெரிய ஆளுன்னு சொல்லணுன்றது கூட யாரும் வச்சுக்க மாட்டாரு, அன்பானவர் வச்சுக்க மாட்டார். அந்த மாதிரி ஆள் போதனை பண்ணுவாரா, இதை செய்யாத அதை செய்யாதுன்னு?
எது எதுக்கோ இறக்கப்பட்டுனுக்கிறான். இல்லை ஆடுக்கு மாடுக்கு கோழிக்கு குதிரைக்கெல்லாம். முதல்ல உனக்கு இறக்கப்படு. நீ பிறந்தியே, நீ சரியாக வாழ்ந்தியான்னு பாரு. உனக்கு ச உனக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களெல்லாம் நீ சரியாக யூஸ் பண்ணியான்னு பாரு. அவன் அப்படி யூஸ் பண்ணானான்னு பாருங்களேன். நிறைய பேர் இல்லை. அவன்கிட்ட நீங்கள் போய் என்ன கற்றுக்க போறீங்க? நிறைய பேர் புத்தி சொல்ல வரவங்களாம் எப்படி இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை அவன் என்ன பண்ணிக்கல, சரியாக பயன்படுத்திக்காதவன். அவன் என்ன புக்கு எழுதுனா, அவர் பெரிய ஞானி, அவர் கோணினா இருந்துன்னு போட்டோமே. இல்லை அசிங்க அசிங்கமான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினோம்னாலாம் நம்ம வந்து பெரிய ஆளுன்னு நம்ம சொல்லின்னு தெரிஞ்சுன்னுக்குறோம். நிறைய பேர் என்ன பண்ணி வச்சுக்கிறான், ஏன் எல்லாரும் யாருன்னா ஒருத்தர் ஏழை சட்டை போடலாம் என்ன பண்ணோம், நம்மளாம் நமக்கு இருக்கிற சட்டையை கொடுக்கணும் அவருக்கு. நம்மளும் சட்டையை கட்டி போட்டு எல்லாம் அவன மாதிரி வேலை சட்டை போடாமல் தெரிஞ்சுன்னு பண்ணா நியாயமா இது? எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லை? நாடு முன்னேறதுக்கா இது? பக்கத்து வீட்டுக்காரன் குடிசையாக்கிறான்ட்டு நானும் பில்டிங் இஷ்டா குடிசை ஆகிடணும், என்ன செய்யணும்? என்னால் முடிஞ்சது இந்தடா ஒரு லோடு செங்கல் வச்சுக்கோ, இல்லை மணல் வச்சுக்கோ, சின்னதாக ஒரு ஓடுனா போடு, அடுத்த வாட்டி மழையில் நனையாத அளவுக்கு வாழுன்னு சொல்லணும். விட்டு விட்டு நானும் இடிச்சிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் தண்ணியில் போயிடலாம் நான் சொல்லுவான். இங்கே நமக்கு எதுக்கு வந்துக்கிறோம்? இங்கே வாழ வந்துக்கிறோம். இங்கே வாழ வெட்டிங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, முன்னுதாரணமாக எடுத்துக்கூடாது. ஊக்கமாக இருக்கிறவருக்கு தான் இதெல்லாம் புரியும். நான் பேசுறது யாருக்கடா புரியும்னா ஆர்வம் பண்ணணும். ஆர்வப்படாத மந்த புத்திங்களுக்கு என்ன தெரியும்? அவனா எதனா சொல்லுவானா, நம்ம அதை செய்யலாமா? அப்பப்போ பீரியட் வச்சு குத்தின்னு இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி ஓட்டினே இருக்கணும். அந்த மாதிரி ஆளுக்கு என்ன பண்ண முடியாது, ஒன்றும் புரியாது நான் பேசுறதெல்லாம். ஆஹா, சுயமாக ஒரு மனிதன் சிந்திச்சு தானாகவே வாழ நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு என்னுடைய பேச்சு பிடிக்கும். ஆஹா, எவ்வளோ நல்ல மனுஷன்டா, நம்மளை வாழ வைக்கிறான் அப்படின்ட்டு யார் பிடிக்கும்? சுயமாக சிந்தி. உங்கள் ஊக்கத்தை எந்த காரணத்துக்கு ஒன்றும் விட்டு கொடுக்காதீங்க. ஆர்வமாக இருங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க பத்துன்னு நீங்கள் ஏந்து வந்துருங்க. என்ன பண்ணாங்க, பக்கத்தில் இருந்த பத்து இருந்தால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கூட சேர்ந்து கொடுங்க. சோம்பேறித்தனம் வரத்தான் செய்யுது. கூட இருக்கிறவங்க சதாசரமாக நீங்கள் நூறு நாள் எழுந்துக்கிறீங்க, ஒரு நாள் நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. ஆனால் ஒரு நாளுக்காக நீங்கள் வெக்கப்படுங்க. உங்களை நீங்களே கொட்டிக்கோங்க, உங்களுக்கு நீங்களே தண்டிச்சுக்கோங்க, இல்லை உங்களை நீங்களே அசிங்கன்னு சொல்லிக்கோங்க, உங்களை நீங்களே திட்டுங்க. வேறு யாருன்னா திட்ட முடியாது? நம்மளை விட தெரிஞ்சவங்க வேறு யாரும் இல்லை. நம்ம என்ன தப்பு செஞ்சோன்னு யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும். நம்மளே தான் திருத்திக்கணும். வேறு யாருன்னா திருத்த முடியும்? நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறான்னா, ஜெயிலில் இருக்கிறவன் தான் தப்பு செஞ்சான்னு நினச்சிக்கிறான். கிடையவே கிடையாது. தெரியாத தெரிஞ்சவன் அவன்லாம் பதுங்க தெரியாமல், மறைமுகமாக தெரியாமல் அரசாங்கத்துக்கு பாதுகா பாதுகாப்பாக திருடுறவன் பணக்காரனாகிறான். அல்லும் பகலும் சிந்திச்சு ரூம் போட்டு சிந்திச்சு எப்படி திருடுறது, எப்படி ஏமாத்துறதுன்றவங்களாம் எப்படிங்கிறான், நல்லாங்கிறான். பத்து பர்சன்ட் கொடுக்கணும், இருபது பர்சன்ட் கொடுக்கணும், இவ்வளோ ரூபாய்க்கு போனால் முப்பது பர்சன்ட் கொடுக்கணும், டேக்ஸ் போடுறோன்னா அதை அதை ஃப்ரீ பண்ணுறதுக்குன்னே ஆசிரமம் நடத்தி வச்சுட்டு டொனேஷன்ன்றான். கற்றுக் கொடுக்கறதுக்கு கூலி தானே கேட்கணும் அவன். நன்கொடைன்றான், பச்சையாக போய் சொல்கிறான். நன்கொடை வாங்கி ஹெலிகாப்டரில் போயின்னுக்கிறான். யார் படிக்கணும், யார் பார்க்கணும்? நாம தான் பார்க்கணும், நாம தான் புரிஞ்சுக்கணும். ஏன்டா நான் நன்கொடை கொடுக்கணும், நீ ஃபீஸ் தானே வாங்குற, ஃபீஸுன்னு போட்டுன்னு தானே கேட்கணும். ஏன்னா ஃபீஸு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்துக்கு போய் வரி கட்டணும் அவன். நன்கொடை வாங்கினா அப்படி கிடையாது. நம்ம நன்கொடை கொடுக்கறதுல வர சந்தோஷம் வரும். நன்கொடை யாருக்கு கொடுக்கணும்? ஏழை கொடுக்கணும், இல்லாதவனுக்கு கொடுக்கணும். இல்லாதவனுக்கு கொடுத்தா தான் அது பேர் என்ன? நன்கொடை. அப்போ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சிந்திக்கணும். கொஞ்சம் ஊக்கமாக சிந்திக்கிறதுக்கு ஆர்வப்படுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க? சிந்திக்கிறதுக்கு ஆர்வப்படுங்க. உங்களை நோக்கி சிந்திங்க. நாம சரியாக வாழ்கிறோமா? யார் யோசிக்கணும்? நாம. நாம் பிறந்திருக்கிறோம், நம்ம பிறப்பு சரிதானா? நம்ம பண்ண முடியாது. அது எதனா செய்ய முடியுமா? பிறப்ப ஒன்றும் செய்ய முடியாது. எங்கே பிறந்திருந்தாலும் தப்பு இல்லை. அங்கேருந்து மாற பாருங்க. அங்கேருந்து என்ன பண்ணுங்க? மாற பாருங்க, வளர பாருங்க. அவங்களாம் அப்படி இருக்கிறாங்க, நானும் அப்படியே இருப்பேன், இருக்காதீங்க. அவங்களாம் உங்களை அகேன்ஸ்டாக போகிறாங்க, உங்களை அவங்கள அவங்க அவமானப்படுத்துகிறாங்க, உங்களை அவங்க ஏற்றுக்க மாறாங்க, ஏற்றுக்க முடியாமல் போயிடுறாங்க, உங்களை பொறாமப்படுறாங்க. அதை பற்றி அக்கறை எடுத்துக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க? உங்கள் இன்னும் உங்கள் பாதையை உங்கள் இலக்கை நோக்கி என்ன பண்ணிருங்க. சாவுற வரைக்கும் முன்னேறி முயற்சி பண்ணிருங்க. எது வரைக்கும் முடியுமோ அது வரைக்கும் என்ன பண்ணலாம்? முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணுறன்ற பேரில் என்ன பண்ணுறாதீங்க, வாழ வெட்டி ஆகிடாதீங்க. ஊக்கமாக இருங்க. எல்லாம் சாப்பிட்டோம், சரியாக தூங்கணுமா, சரியாக சாப்பிட்டோமா, சரியாக வாழ்ந்தோமா, சரியாக ட்ரெஸ் பண்ணோமா, சரியாக பார்க்குறோமா, சரியாக பேசுகிறோமா, சரியாக நம்ம எல்லாத்தையும் செஞ்சுன்னு இருக்கிறோமா? யார் யாருக்கு கண்காணிக்கணும்? நாம நாமளை கண்காணிக்கிறதுக்கு தான் நமக்கு அறிவு கொடுத்து வச்சிருக்குது. அறிவு அடுத்தவங்களை கண்காணிக்கிறதுக்கு இல்லை. யார் கண்காணிக்கணும்? ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை தானே கண்காணிக்கணும். நான் சரியாக செய்கிறேன்னா, நான் இந்த பட்டனை இங்கே கரெக்டாக போட்டுங்க, நான் யார் பார்க்கணும்? மாற்றி போட்டால் ப பக்கத்தில் நான் சொல்லுவான். மற்றவங்க பைத்தியம் இல்லை, நமக்கே தெரியணும். நம்ம தப்பாக தப்பாக போட்டால் ஒன்றும் தப்பு கிடையாது, அதுலேயே நின்றாதீங்க. என்ன பண்ணுங்க? கைட்டு கரெக்ட் பண்ணிக்கோ, அவ்வளோதான். நேற்று தப்பாக போட்டே இருக்கட்டுமே, நேற்று முட்டாள் இன்னைக்கு அறிவாளியாக இருக்கக்கூடாதுன்றது என்ன சட்டங்க தான் என்ன? அப்படிலாம் ஒன்று இல்லை. நேற்று வரைக்கும் இன்று வரைக்கும் பழசு போன வருஷம் வரைக்கும் எப்படி எப்படியோ வாழ்ந்தீங்களோ தெரியாது எனக்கு. ஒவ்வொரு நாளும் எழுந்துக்கும் போதும் சரியான நேரத்துக்கு எழுந்தணுமா பாருங்கள். நல்லா தூங்கியிருக்கிறோமா பாருங்கள். நம்ம தூங்கலைன்னா ஏன் தூங்கலை யார் கேட்கணும்? ஏன்னா உங்கள் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு மா ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொரு சா சாப்பிடும்போது சரியாக சாப்பிட்டோமா, நிறைய சாப்பிட்டோமா பார்த்து அது மாதிரிலாம் நீங்கள் வாழ்ந்துனே வந்தீங்கன்னா நோய் வராது, பிரச்சனை வராது, தொல்லை வராது, நிம்மதியாக இருக்கலாம். படுத்த உடனே தூங்கலாம். சரியான வேலை நம்ம செய்கிறோமா? யார் கேட்டுங்கண்ணா எல்லாத்தையும். அதுக்கெல்லாம் என்ன இருக்குண்ணா, ஒரு உள்ளுக்குள்ளே நீங்கள் பேசிக்க பேசுறதுக்கெல்லாம் தொலை தொன்னு பேசுறீங்க, ஆனால் இதை பேசுறதில்ல, வேற என்னென்னவோ பேசிக்கிறீங்க. அந்த வீடுக்காரன் பேசி இப்படி இருந்தான் அப்படி ஆகிட்டான், இவன் இப்படி இருந்தான் அப்படி ஆகிட்டான், அவன் அங்கே போகிறான் அங்கே அப்படி ஆகிட்டான், இவன் இங்கே போகிறான் இப்படி ஆகிட்டான், இது அப்படி இல்லை அவங்க அப்படி இல்லை, இதானே நம்ம பேசிக்கிறோம். நம்ம எப்படி பேசணும்? நம்மளே பேசணும். நம்ம எப்போ பிறந்தோம்? அறுபத்தெட்டில் போது இத்தனை வருஷம் ஆகுது, இப்போ நம்ம இத்தனை வருஷம் ஆகி இப்படி தான் செஞ்சுன்னுக்குறோம், இன்னும் நம்ம என்ன செய்ய முடியும்? இதுக்கு இதை விட நம்ம சிறப்பாக செய்யணுமா? ஒரு வேளை இதே செய்யறதுக்காக நம்ம வாழாமல் விட்டுடுறோமா? சரியாக சாப்பிட்டோமா, சரியாக தூங்கணுமா அப்படின்னு யார் பார்த்துக்கணும்? நம்ம தான் பார்த்துக்கணும். மற்றவங்களாம் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. ஒரு மனுஷன் வெளியே இருந்து சொல்லலாம், தம்பி நீங்கள் உங்களை கவனிச்சிங்க, உன்னைய நீ எண்ணி பாரு, உன் வாழ்க்கையை நீ என்ன பண்ணு, மேலும் சிறப்புடையதாக மாற்று அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். மேபி எனக்கு சிறப்பாக எதுனா செய்ய முடியல, நான் என்ன பண்ணலாம்? ஆலோசனை வழங்க வழங்கவும் கூட செய்யலாம். கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணால் என்ன பண்ணலாம், நான் நீங்கள் இந்த இடத்துல தப்பு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அவர் எப்படி இருக்கக்கூடாது?
உங்கள் தப்புல லாபம் அடைகிறவராக இருக்கக்கூடாது. கல்யாணமே பண்ணிக்காதடா, ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறதில்ல, சன்னியாசி ஆக விடு. ஒரு வயசான தாத்தா நாளைக்கு சாக போகிற சன்னியாசி வரணும் சேர்த்து போனா ஏன் சேர்த்துக்க மாட்டான்? அது ஒரு வேலையை போடுமே, பணம் எடுக்கிறது ஒரு வேலையை போடும். ஒரு இருபது வயசு ஆள் வந்தான்னாக்கா என்ன பண்ணுவான்? ம் அப்போ நம்ம தான் புரியணும், நமக்கு இருபது வயசு, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணிடலாம் இப்போ எடுத்துன்னு போயிட்டு நம்மளை தத்து கொடுத்தா யார் ஏற்றுப்பா? நீ உனக்கு தொண்ணூறு வயசில் ஏற்றுப்பானா அவன்? யார் புரிஞ்சுக்கணும்? நான் தான் புரிஞ்சுக்கணும். என் வாழ்க்கையை நான் தான் யோசிக்கணும். நான் சரியாக வாழ்கிறேன்னா, எனக்கு பருவத்துக்கு கல்யாணம் ஆச்சா, இல்லை ஏன் கல்யாணம் ஆகலை, நான் ஏன் சரியாக படிக்கலை, படிக்கலைன்னா பரவாயில்ல, படிக்க கட்டி வேறு என்ன நான் செய்யணும், யார் யோசிக்கணுங்க? எது வந்தாலும் எனக்கு புரியல, எனக்கு புரியுது, நான் எப்படி நான் எப்படி இல்லை, எனக்கு இது மாதிரி நேர்த்தியாக இருந்து இது எனக்கு நேர்த்தியாக இல்லைன்னு யாரு? இந்த ஆர்வம் உள்ள ஒரு மனிதன் மட்டும்தான் இதை என்ன பண்ண முடியும். இப்படி நிறைய பேர் ஊக்கத்தை பற்றி பேசி நிற்பாங்க, அன்னைக்கு மட்டும் பேசிட்டு மறுநாள் போய் தூங்கி நிற்பாங்க. அது இல்லை, அது பேர் என்ன இல்லை, ஊக்கம் இல்லை. நீங்கள் என்ன வாட்ச் பண்ணலாம். கண்ணமிட்ட பேர்களெல்லாம் கோடி ஆண்டு வாழ்கவேன்னு பார்க்க சொல்லிக்கிறான். நீ ரகசியமாக வந்து பார்க்கலாம், நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு வரானா இருந்தாலும் இங்கே இந்த பக்கம் வந்து தியானம் பண்ணுறானா அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன என்ன பண்ணலாம், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணலாம். உண்மையிலேயே அவன் ஆர்வமாகறானா, எப்போவுமே வேலை செஞ்சுன்னுக்கிறானா? நீங்கள் மேலும் கீழுமா இருப்பேன். நான் எப்படி இருப்பேன்? என்னை பெருமை பற்றுறதுக்காக உங்களுக்கு சொல்ல வரல. நான் மேலும் கீழுமானா பெருக்கத்தையும் செய்வேன், எழுதுறதையும் செய்வேன். இந்த பாட்டு எழுதுறதும் நான் தான், பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு போனதும் நான் தான். ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து ரெண்டு காலுக்கு வரைக்கும் சுத்தங்கத்தெல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டு, ஏன் இரவு முழிச்சுக்க போகிறோம், அப்போ நம்ம என்ன செய்யணும்? தூங்கின மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாம் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும் உங்களை. நம்ம எப்படி எப்படி வாழலாம், எப்படி எப்படி இருக்கணும், என்ன நேரத்துக்கு என்னென்ன செய்யலாம். ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வேலை செய்கிறோம், அது சம்பாத்தியம் போதும் இப்படின்னு வாழணும். இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுக்கலாம், சம்பாத்தியம் மட்டும் வேணும்னாக்கா என்னத்துக்கு வந்துக்கிறீ நீ? அதுக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக வந்த? வெறும் சம்பாதிக்கிற மிஷினாவா இருக்க போகிற? நீ தான் யோசிக்கணும். வாழ்றதுக்கான வெளியெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு மாதம் ஒதுக்கிறான், பன்னெண்டு மாதம் ஃபுல்லாக லீவ் போட்டு ஊரை சுற்றுறது, ஃபுல்லாக பணம் சம்பாதிக்க வச்சுட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக என்ன பண்ணுறது? ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுருவான், ஆஃபீஸு கட்டு, ஒரு மாதத்துக்கு என்ன பண்ண மாட்டேன், வரமாட்டேன். வாழ கற்றுக்கோ, எதை எதையோ கற்றுக்கிற, ஆனால் என்ன பண்ண மாட்டேன்ற? உன்னை என்ன பண்ணுற? உன்னுடைய நலத்தை யார் விரும்புனா? நம்ம தான் விரும்பணும். இதுக்கு ஆர்வப்படு. இந்த ஆண்டிலேருந்து என்ன பண்ணேன், போக்கில் வரத்தில் ஏதுல போம்பில் அங்கே இங்கே யாரை பார்க்கும்போது நம்ம சரியாக பார்த்தோமா, சரியாக தூங்கணுமா, சரியாக பேசணுமா, சரியாக நடந்தோமா, நம்ம வேலையை சரியாக செஞ்சோமா, சரியாக படித்தோமா? நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது. உங்கள் உங்கள் வேலைங்கள்லாம் அவளாளுக்கு மாறும். ஆனால் அதை நீங்கள் சரியாக செய்தீர்களா இல்லையா யார் செய்யணும்? நீங்கள் தான். வெளியேந்து யாரும் சொல்ல முடியாதுங்க. உங்கள் பர்ஃபெக்ட்னஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் சரியாக செய்யி.
மேலும் அதை என்ன பண்ணு, மெருகேற்று. நல்லா செய்வேனா இன்னும் நல்லா செய்யு. எது உனக்கு வருதுன்னு பாரு, அதை நல்லா செய்யு. வராததுக்கு கூட என்ன பண்ணுக்காத, சண்டை போட்டுனுக்காத. உனக்கு வராதெல்லாம் நீ செய்யாத, தப்பு. உனக்கு வரல என்ன பண்ணாத, அதை கூட அதை கூடவே கட்சி வரைக்கும் சண்டை போட்டு ஒன்றுத்துக்குமே ஆகாமல் வீணாக போயிடாத. எது முடியுமோ அதை செஞ்சு எப்படி வாழ முடியுமோ அப்படி வாழ்ந்து வெற்றி பெறுங்க. அடுத்த ஆண்டு நம்ம சந்திக்கும் போது ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும், இங்கேருந்து முன்னே கட்டாயம் காலம் பாருங்களேன் உங்களை மாற்றி தான் இருக்க போகுது. ஒரு வருஷம் பெருசாகி ஒரு வருஷம் பெரியவருன்னு சொல்ல போகுது. சொல்லும் தானே. கொஞ்சம் கருப்பாகிறவங்களுக்கு கொஞ்சம் சாயம் மாறலாம். இல்லை முடியே மீசையை முளைக்காதவங்களாம் புருவங்கள் இறங்கி மீசையானது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மீசை வரலாம். காலம் என்ன பண்ணி தான் இருக்குது, அது அழகாக நம்மளை என்ன பண்ணுது, ப்ராக்ரெசிவ் கட்டாயமாக பிறந்தது வந்து சாவு வரைக்கும் வளர்ச்சி தந்துனே இருக்குது. அது என்ன பண்ணுறதே இல்லை எங்கேயுமே. அதில் நான் அது அவ்வளோ அழகாக நேர்த்தியாக செய்து, அதில் நான் எப்படி இருக்கணும், நானும் என்ன செய்யணும், நித்தம் நித்தம் வளரணும். கடைசியாக மரணத்தை சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கு காத்துக்கணும். காலா வாடா காலில் வலிப்பெல்லாம் சொல்லக்கூடாது. மரணமே உன்னை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இப்போது இருக்கிறேன் வா, நாம் இருவரும் கொண்டாடி மகிழலாம். கைகோர்த்து உன்னோடு இணைய நான் தயார். யார் நிற்கினா வாழ்ந்து முடிஞ்சால் தான் நிற்க முடியும். சரியா வாழலைன்னா அப்படி நிற்க முடியுமா? சரி, தப்பு தப்பாக வாழ்ந்துங்கிறீங்க. சாவுன்னா சொல்லலாம், பேரனை பார்த்துட்டு சாவுறேன், பேத்தியை பார்த்துட்டு சாவுறேன், ஒன்றும் கொள்ளு பேரனை பார்த்துட்டு சாவுறேன், கொள்ளு பேரனை பார்த்து சாவுறேன், அதை சாப்பிட்டு சாப்பிட்றேன் சாவுறேன், இதை சாப்பிட்டுறேன். நீங்கள் வாழும்போதே நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டீங்க. புள்ள வந்து கேட்குறேன் ஆசையாக சாப்பிடுறது எது போகணும், எல்லாத்தையும் சாப்பிட்டேன்ப்பா நான். இல்லை உனக்கு ஒன்றா நீ சாப்பிட்டுக்க, நான் வேணா பார்த்துக்கிறேன். இனி உன் வாழ்க்கை என்ன பண்ண, நீ வாழு. ஏன் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எல்லாத்தையும் சரியாக வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்போ என்ன பண்ண மாட்டீங்க? அப்போ உங்களுக்கு மரணம் வரும்போது ஒரு துக்கமாக இருக்காது. ஹே, இது இப்படி தான் வருமா, சந்தோஷமாக வருமா? உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு எப்படி வருமா? கொண்டாட்டமாக மரணமும் வருமா? அப்போ கொண்டாட்டமாகவே வாழுங்க, சிரிச்சினே வாழுங்க. உங்கள் கன்னங்கள் என்ன பண்ணிட்டான், நல்லா பருத்து இருக்கட்டும். எப்போவுமே பல்ல காமிச்சினே இருக்கும். அது ஓட்டப்பல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, சன் சந்தாக இருந்தால் கூட பரவாவே இல்லை. பல்லே இல்லைன்னா கூட பரவாயில்ல, சிரிச்சுன்னு இருந்தா. பல்லே இல்லைன்னா கூட என்ன பரவாயில்ல, கடைசி வரைக்கும் என்ன பண்ணுங்க, சிரிச்சினே இருங்க, கொண்டாட்டமாக இருங்க, எப்போதும் இன்பமாகவே உங்கள் இலக்கா இருங்க. உற்சாகப்படுங்க, உள்ளுக்குள்ள என்ன பண்ணுங்க, ஆர்வப்படுங்க. வயசாயிடுச்சின்னு சோர்வாயிடாதீங்க. எந்த காரணம் காமிச்சா என்ன பண்ணாதீங்க, உங்கள் ஊக்கத்தை விடாதீங்க. ஊக்கப்படுதல்னா எதுக்கு? வாழ்றதுக்கு. வாழ்றதுன்னா என்ன? தன்னை தானே நிர்வாகம் வச்சு சந்தோஷமாக வச்சுக்கிறது. அது சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னா அதில் வந்து நீங்கள் காமம் மட்டும்தான், இல்லை தூக்கம் மட்டும்தான், இல்லை படிப்பு மட்டும்தான், பணம் மட்டும்தான்றது இல்லை. எல்லாமே நீங்கள் நீங்கள் உங்களால் எது இல்லை எது இருக்குது, எது உங்களுக்கு தேவைப்படுதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஆசைகளோடு வந்துக்கிறோம், தனித்தனி தேவைகள் ஒவ்வொரு மனுஷனுக்கும். ஒரு ஒருத்தரும் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தனுக்கு பணம் தேவை, அதுக்குன்னே வந்துக்கிறான், பணத்தை அனுபவிச்சுட்டு போகணுன்ட்டு. ஒருத்தனுக்கு நல்லா பங்களா வீடு வசதியாக வாழ்ந்துட்டு போகணுன்னு, ஒருத்தன் நிறைய சொத்து சேர்த்துட்டு போகணுன்ற ஆசை. ஏன்னா அவன் கர்மா அது மாதிரி அவனுக்கு அது மாதிரியே ஆயிடுது. அதெல்லாம் யார் நிறைவேற்றினா அது வந்த பிறகு அவனுக்கே புரிஞ்சிடும், ஐயே எது அவன் நம்ம தேடணுமோ அது நமக்கு நமக்கு போதுமானது இல்லை. அதுக்கப்புறமா இதுக்கு எல்லாத்துக்கும் அப்புறமா கடவுள் ஒன்று இருக்குது, இதையும் தாண்டி புனிதமான ஒரு விஷயம் இருக்குதுன்னு புரியும். பரவாயில்ல, நீங்கள் ஊக்கமாக இருந்தால் தான் அந்த இடத்துக்கு என்ன பண்ண முடியும், போக முடியும். இல்லைன்னா சோம்பேறி என்ன பண்ண முடியாது. எடுத்தே வைக்காத ஊர் எப்படி வந்து சேரும்? முதல்ல ஆர்வமாக என்ன பண்ணுங்க, நடக்க பழகுங்க, சந்தோஷமா இருங்க.